அருட்பெரும் ஜோதி நம சிவாயம். யாத்திரைகள் நம் வாழ்க்கையை வளப்படுத்தும். ஆடி அமாவாசையை முன்னிட்டு ராமேஸ்வரத்திற்கு குபேரபீட அன்பர்களுடன் சென்று சிறப்பு யாத்திரையை செய்தோம். பல்வேறு விதமான தீர்த்தங்களில் நீராடினோம். ஒவ்வொரு தீர்த்தமும் ஒவ்வொரு விதமான சுவையுடனும் ஒவ்வொரு விதமான சக்தியுடனும் ஒவ்வொரு விதமான தன்மைகளுடனும் இருந்தது. தீர்த்தமாடி கோயில் இருக்கக்கூடிய எல்லா விதமான வழிபாடுகளையும் செய்து அங்கேயே உட்கார்ந்து பரிகார பூஜைகள் எல்லாமே செய்த பிறகு நமது அன்பர்களுடன் சேர்ந்து ஒரு சிறப்பு கூட்டு பிரார்த்தனையை செய்து வந்த அனைத்து அன்பர்களுக்கும் சிவ குபேர தீட்சையை கொடுத்து கோயிலில் இருக்கக்கூடிய அற்புதமான கலைநயமான விஷயங்களை எல்லாமே சுற்றி பார்த்தோம். அதற்கு பிறகு கோயிலையே உட்காந்து தியானம் செஞ்சுட்டு சிறப்பு அன்னதானத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ஆடி அமாவாசையை முன்னிட்டு கோயிலோட வாசல்லையே ஐநூறுக்கும் மேற்பட்டவங்களுக்கு அன்னதானம் செய்தோம். அன்னதானத்தின் கடைசி தருணமாக அங்கே இருந்த ஒரு பசுமாடே வந்து அன்னதானத்தை பாத்திரத்தோடையே சாப்பிட்டுச்சு. அத்தனை தெய்வமும் வந்து அன்னதானத்தில் கலந்து கொண்டதாக நாங்கள் நினைத்து நம்பி ஆனந்தப்பட்டோம். அதற்கு பிறகு பக்கத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்களுக்கெல்லாம் அனைத்து அன்பர்களையும் கூட்டி சென்றோம். தனுஷ்கோடி, அதற்கப்புறம் விவேகானந்தர் நினைவு இல்லம், அதற்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய சின்ன தீவுக்கெல்லாம் சென்று வழிபாடுகளை செஞ்சோம். யாத்திரைகள் நம்மை வளப்படுத்தும், நலப்படுத்தும், ஆரோக்கியப்படுத்தும். ஒவ்வொரு மாதமும் யாத்திரை செல்கின்றோம். நீங்களும் வாருங்கள். நம சிவாய.